பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் மெய்யழகை பாருங்களே.
பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் மெய் அழகை பாருங்களே.
தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே,
தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே,
எங்கள் ஸ்ரீகிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே, எங்கள் ஸ்ரீகிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. குருவாயூரனில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்.
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்.
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன்,
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன்.
அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். புல்லாங்குழல் கொடுத்த
மூங்கில்களே,
எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தான், அன்று பாரத போர் முடிக்க தங்கை எடுத்தான்.
புகழ் காக்க தங்கை கொடுத்தாள், அந்த பாரத போர் முடிக்க தங்கை எடுத்தார்.
பாண்டவர்க்கு உரிமை உள்ள பங்கை கொடுத்தார்.
அவருக்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தார்.
நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தான், நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தான். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள்
புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே,
கொண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் புகழ் பாடுங்களே.
எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. நன்றி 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 நன்றி. இப்படி இடத்தினுடைய சிறப்புகளை ஒவ்வொன்றாக எண்ணிக்கொண்டே இருக்கலாம். இந்த உடம்பு தானா வந்ததா, ஒருத்தர் தந்து வந்ததா, ஏன் வந்தது, எப்படி வந்தது அப்படின்னு சிந்தனை தமிழர்களாகிய நமக்கு இருக்கணும். அவ்வளவு உயர்ந்தது. ஒருத்தர் நடந்து போயிட்டு இருக்காரு, வெயில் வெப்பம் தாங்கல, சரி நிழலுக்கு ஒதுங்கலான்னு பாக்குறாரு. பக்கத்துல ஒரு ஆலமரம், ஆலமரத்துல போய் நிழலுக்கு உட்கார்றாரு. உட்கார்ந்தபடியே பாக்குறாரு. பக்கத்துல ஒரு பூசணி தோட்டம், பூசணிக்காய் உருளை உருளையா கிடக்கு. பூசணிக்காய் பார்த்தோம் அவருக்கு ஒரு ஆச்சரியம், சின்ன கொடியில பூசணிக்காய் இவ்வளவு பெருசா காய்ச்சிருக்க, இறைவன் தான் படைக்கிறானா, கொஞ்சம் கூட கடவுளுக்கு அறிவே இல்லை, முட்டாள் அப்படின்னு சொல்லி.
ஆ அதானே.
கடவுளுக்கு அறிவில்லை, கடவுள் முட்டாள்.
ஆ
மருதமணி ராஜ்கவுண்டர் குடும்பத்தார் இரநூறுவா இந்த அன்பளிப்பு.
யாருக்கு? எல்லாருக்குமே வச்சுக்கங்க, வச்சுக்கங்க எல்லாருக்கும். அண்ணா ராஜ் கவுண்டரா, ராஜ்
சொல்லி சொல்லிடுறோம்
தேவி திரு ராஜ்கவுண்டர்.
மதுக்காரம்பட்டி ராஜ் கவுண்டர் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் சார்பாக கலைஞர்களை பாராட்டி இருநூறு ரூபாய் அன்பளிப்பு.
குடும்பத்து சார்பாக.
நமக்கு வணக்கம், நன்றி. வாழ்க வாழ்க வல்லாண்டு. இங்க பாருங்க, கோடி கோடியா வச்சிருக்கிறவங்க வெளியில அடிச்சு பயப்படுவேன். ஆனாலும் அன்றாடம் உழைக்கிறவங்க, வியாபாரம் பண்றவங்க எதையாவது கொடுக்கணுங்கிற மனசு இருக்கு பாருங்க. அவங்களுக்கு போதையிலேயே இருந்தாலும் கூட ஆஹ் அந்த கொடுக்கணுங்கிற மனசு இருக்கு பாருங்க.
ஆ
அந்த மனசு தான் ஐயா வள்ளல் பெருந்தகை. கிழவி நமக்கு பாடினா இல்ல, ஆத்த சபை நூற்றொருவர் ஆயிரத்தி ஒன்றாம் புலவர், வார்த்தை பதினாறாயிரத்துக்கு ஒருவர், பூத்த உடல் தண்டாமரை திருவே தாதா கோடிக்கொருவர் உண்டாயின் உண்டென்று அருன்னு பாடினான் பாண்டியம்மனுடைய சபையில.
ஏன்
தாதான்னா வள்ளல், கோடிக்கு ஒருத்தர். அப்படி வள்ளல். அப்ப நான் தமிழ்நாட்டுல எட்டு கோடி பேர் மக்கள், எட்டு கோடி பேருக்கு எட்டு வள்ளல் இருந்திருக்கணும்ல, இல்லையே.
அம்மா
ஆனா வள்ளல் எல்லாம் இல்லை, இங்க இருக்கா. எல்லாரும் கொடுக்க மனசு இருக்கு பாருங்க.
ம்
அள்ளி கொடுக்காதனால கிள்ளியா அதான் கரை கரம் படைத்தது கொடுப்பதற்கு. வள்ளுவர் கூட ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை. இப்ப என்ன பண்ண, பூசணிக்காய் படைச்சது கடவுள் தப்பு, கடவுளுக்கு அறிவில்லை, முட்டாள்னு சொல்லிட்டு ஆலமரத்துல மல்லாக்கப்படுத்த மேல ஆலம்பழம் சிறுசா இருக்கு.
ம் சரி.
இப்ப முடிவே பண்ணிட்டா, இவ்வளோ பெரிய மரத்தை படைச்சு சின்ன பழத்தை வச்சுட்டு சின்ன கொடியில இவ்வளவு பெரிய காயை படைச்சிருக்கேன், கடவுளுக்கு அறிவே இல்லை, கடவுள் முட்டாள்.
சே அதானே என்ன
திருப்பி கடவுள் முட்டாளுங்கிறான்.
நாட்டுல கொல்ல போய் கடவுள் முட்டாள்னு சொன்னேன். ஆனாலும் பாருங்க, கொஞ்ச நேரத்துல அப்படியே படுத்து கிடந்தேன், காத்து வந்தது, மரம் அசைந்தது, ஒரு பழம் நழுவி ஆலம்பழம் அவன் நெத்தியில விழுந்தது.
ஆ ஆ என்னன்னு
அம்மான்னு எந்திரிச்சான். இப்ப யோசிக்கிறான், ஆஹா, இவ்வளவு உயரத்துல இருந்து ஒரு சின்ன பழம் விழுந்திருக்கு, இந்த வழி வலிக்கிற, ஒருவேளை பூசணிக்காய் மேல காய்ச்சிருந்து மேல விழுந்திருந்தா நம்ம தலை என்ன ஆகுறது, செக்கர் தேங்காயா போயிருக்குமே. தப்பா நினைச்சிட்டா கடவுள் அறிவாளி, கடவுள் மிகப்பெரியவன், கடவுள் செய்ததுதான் சரி. அதனாலதான் ஒண்ணு போல எல்லாத்தையும் எப்போதுமே அந்த தப்பு தப்பா யோசிக்கணும்.
பட்டா சொல்லுவான்.
ஆஹ் கெட்ட பின்பு ஞானி. நீங்க வேகத்தடை போடுறோம், வேகத்தடை போடுறதுக்கு முன்னாடி எவனா செத்ததுக்கு அப்புறம் தான் போடுவோம்.
ம் ஆமா,
பள்ளம் தோண்டி போட்டுருவான், பள்ளத்தை மூடாமே கிடக்கு, எவனா விழுந்ததுக்கு அப்புறம் தான் அதை மூடுவான்.
அதெல்லாம் முறை நடக்குது.
இங்க நடக்கிற வேலை ஊரா அப்படித்தான் நடக்குது. வருமுன் காவாதான் வாழ்க்கை எரி முன்னூறு அந்த கதை.
அது இல்ல, ஒருத்தன் வச்சுக்கிட்டே போவான். அந்த
ஆமா, சாலை ஓரத்துல சாலை ஓரத்துல ரெண்டு பேர் வேலை பார்த்துட்டு போயிருக்காங்க. ஒருத்தர் பள்ளம் தோண்டிட்டே போயிருக்காரு, பக்கத்துல ஒரு பதாகை, கூடவே இருந்து குழி பறிக்க ஆள் தேவை அணுகவும்.
சரி. ஆ சரி, கூட இருந்து குழி
கூடவே இருந்து குழி பறிக்கணும். நீங்க வேற மாதிரி நினைக்க கூடாது.
வேற.
பள்ளம் தோன்றதுக்கு தான் அப்படி எழுதி வச்சிருக்கிறாரு. அப்ப என்ன பண்றாரு, அவர் தோண்டிக்கிட்டே போக பக்கத்துல பின்னால வந்தவர் அதை மூடிக்கிட்டே போறாரு.
ஆ.
என்ன வெறுமனே தோண்ட வெறுமனே மூட எதுக்கு தோன்றாங்க, எதுக்கு மூடுறாங்க? போற ஆளு சந்தேகம் வந்துரும்ல. ஒரு ஆள் நின்று கேட்கறாரு, ஏப்பா ரெண்டு பேரும் என்ன வேலை பார்க்குறீங்க? எங்களுக்கு கொடுத்த வேலையை தயா பாக்குறோம். என்ன வேலை? எனக்கு பள்ளம் தோன்ற வேலை, அவர் பள்ளத்தை மூடுற வேலை. எதுக்கியா தோன்றீங்க, எதுக்கியா மூடுறீங்க? ஐயா மூணு பேர் நாங்க எப்போதும் வேலை பார்க்கறது.
சரி.
அதுல இடையில ஒருத்தர் விடுமுறை எடுத்துட்டாரு.
ஆ.
நாங்க கேட்டோம் எங்க அதிகாரிகள்கிட்ட, ஐயா ஒருத்தர் வரலையே விடுமுறை எடுத்துட்டாரு, நாங்க என்ன செய்யட்டும்னு கேட்டோம்.
ஆ. ஆ.
அவர் என்ன கடுப்புல இருந்தாரோ தெரியல, யார் வந்தா என்ன வராட்டினா உங்க வேலையை போய் நீங்க பாருங்கன்னாரு.
ஆ. சரி.
அதனாலதான் என் வேலை தோன்றேன், அவர் வேலை மூடுறாரு. இடையில யார் யா வரல? இடையில மரக்கன் ஒருத்தர் வச்சுக்கிட்டு வருவாரு, அவர் வரல. இந்த வேலைக்கு நம்ம என்ன சொல்றது? இந்த உலக ஆமா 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 முடிச்ச வேலையை செய்யும் தெரிஞ்சு அவர் ஒரு வேலையை அவர் இப்படி எல்லாம் வேலை இல்லாம நல்ல விதமாக நடக்கணும் அப்படி சிந்தனையோடு ஆண்டவன் படைப்புல எல்லாருக்கும் ஆறு அறிவு தானே.
அவர் சொல்லிட்டார்ல மேல முடிஞ்ச வேலையை செய்யுங்க. ம்.
ஆறு அறிவு தான். என்ன முக்கிய நீங்க ஆறு அறிவு எல்லாருக்கும் இருக்கு, ஆனா பயன்படுத்துறமாங்கிறதான் பிரச்சனையே. ஏன்னா மாவு மாக்களும் ஐயறிவு என்பது தொல்காப்பியம். கம்பரே பாடுறாரு மக்கள் விலங்கு ஒண்ணுன்னு.
ஆ.
இன்னும் சில பேர்களை போய் கேட்டு பாருங்க, வீட்டுல ஏமா உங்க வீட்டுக்காரங்க ஆமா நான் அங்கிட்டு தான் தெரியும் அப்புறம் வரும் அப்படின்னா என்னாச்சு? ஆடம் ஆடம்னு ஆகிப்போச்சு. ஆனாலும் பாருங்க, இந்த தமிழர்கள் நம் முன்னோர்கள் உயர்ந்த தத்துவத்தோடு உயர்ந்த குணத்தோடு இந்த இலக்கணத்துல நமக்கெல்லாம் உயர்திணைன்னு பேர் வச்சிருக்கு. உயர்வுன்னு சொன்னா எதிர்ப்பதம் தாழ்வுன்னு சொல்லணும், ஆனா சொல்லல. ஏன் தாழ்வுன்னு சொல்லல? ஓரறிவு குறைஞ்சதுக்காக அந்த பிராணிகளை தாழ்வுன்னு சொல்லாம அக்னின்னு பேர் வச்சான் தமிழன் உயர்ந்த நோக்கத்தோடு.
ம்.
அதெல்லாம் நம்ம சிந்திக்க வேண்டாமா? நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டாமா? எப்படி இருக்கிறது நிலைமை? ஆனாலும் பாருங்க, நீங்க பாகற்காய் கசக்குன்னு எல்லாருக்கும் தெரியும்.
ஆ.
பாகற்காயை கசக்குதுன்னு கசப்பு காயின்னு பேர் வைக்கல, பாகற்காயின்னு பேர் வச்சான். எதுக்கு?
ஏன்?
ஏன்னா இப்ப உதாரணம் சொல்ல பாருங்க, ஒருத்தர் கஞ்சத்தனமா இருக்காரு.
ஆ.
ஏன் இப்படி கஞ்சத்தனமா இருக்கேன்னா கோவம் வந்துடும்.
கோவம் வந்து, ஆமா
ஏன் இவ்வளவு கருமையா இருக்கேன்னாலும் கோவம் வந்துடும்.
கோவம் வரும்.
கொஞ்சம் மாற்றி சொல்லி பாருங்க, என்ன என்ன ரொம்ப சிக்கனமா இருப்பே இவ்வளவு இருக்கு, கொஞ்சம் பார்த்து செய்யறது அப்படின்னா சரியா வந்துடுதுல்ல.
எப்படி? சிக்கன் வந்துடும், கஞ்சம்தான். அதை மாத்தினா வந்து கோவம் வராது.
மனசு மனசு நான் கோவம் வராம சிக்கனவாதின்னு சொல்றானே அப்படின்னு அவருக்கு ஒரு மனசு இலகுமா. ஏன்னா ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும், சொல்வாக்கும் செல்வாக்கும் தேவர்கள் திருவாக்கு, சொல்வாக்கு தவறிவிட்டா நாரிய புண்ணாக்கு அப்படிங்கிற மாதிரி பாகற்காய்க்கு ஏன் பாகற்காயின்னு கசப்பு காயின்னு வைக்கலைன்னா கசக்குதுன்னு சொன்னா மூஞ்சில் அடிச்ச மாதிரி இருக்கலாம். அதுக்காகவே பாகுன்னா இனிப்பு, அச்சதுனா இல்ல, அது இனிப்பு இல்ல கசக்கும்னு சொல்லாமலே சொல்லி வைத்த தமிழர்கள் இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கணுமோ பாருங்க. நான் அறுபத்தி ஒன்பது பேரும் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போயிடுச்சு.
ம்.
கொடுமை இல்லையா? கூடவா ஐம்பது பத்து லட்சம் ஒரு ஆளுக்கு, உழைக்கிறது ராணுவத்துல சாகுறோம். சரி விடுங்க, அது வேண்டாம், நம்ம கணக்குக்கு பெரிய இடத்துக்கு போகலாம். அரை மார்க் வேலை அம்மிக்கல்ல உடைக்க. அதனால இந்த இடத்தினுடைய சிறப்பை இப்படி எல்லாம் இருக்கு. என் அறிவார்ந்த தமிழ் சமூகம் நம்மளோட போறதில்லை இந்த உலகம். நாளைய சமுதாயமான இளைஞர்களுக்கு, இளம் பிள்ளைகளுக்கு நம்ம வழிவிட்டு வாழணும். அவர்களும் இந்த நாட்டில் இந்த பூமியில வாழ வேண்டிய கடமையும் பொறுப்பு இருக்கு. அதை ஒருத்தரும் சொல்லிக் கொடுக்கணும். அதனால ஆசிரியர்கள் யாரும் இங்க வந்திருந்தால் அழகாக தமிழ் சொல்லிக் கொடுங்கள். தமிழ் நம்மை வாழ வைக்கும் மொழி என்றதுனாலே மனிதன் எல்லாம் தெரிந்து கொண்டான், வாழும் வகை புரிந்து கொண்டான். இருந்த போது மனிதனுக்கு ஒண்ணு மட்டும் தெரியலே. கவிஞர்கள் சொன்னது போல மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்பதனால அஞ்சு மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவ மனிதன் என்று.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
தந்தை தவறு செய்தார், தாயும் இடம் கொடுத்தார்.
தந்தை தவறு செய்தார், தாயும் இடம் கொடுத்தார்.
வந்து பிறந்து விட்டோம், வெறும் பந்தம் வளர்த்து விட்டோம்.
வந்து பிறந்து விட்டோம், வெறும்
பந்தம் வளர்த்து விட்டோம். கனவு குலுங்கிறது, மயக்கம் பிறக்கிறது. அழுது லாபம் என்ன, அவன் ஆட்சி நடக்கிறது.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
காட்டு மனம் இருந்தால் கவலை மறந்துவிடும்.
காட்டு மனம் இருந்தால் கவலை மறந்து விடும்.
கூட்டை திறந்து விட்டால் அந்த குருவி பறந்து விடும்.
கூட்டை திறந்து விட்டால் அந்த குருவி பறந்து விடும்.
நாடில் விளங்கிட்டோ கடமையென அழைத்தோம். நான்கு சுவற்றுக்குள்ளே தினம் நாட்டியம் ஆடுகின்றோம்.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
விதியின் ரதங்களிலே விரைந்து பயணம் செய்தார்.
விதியின் ரதங்களிலே விரைந்து பயணம் செய்தார்.
மதியும் மயங்குதடா, திரு மயக்கம் பிறக்குதடா,
மதியம் மயங்குதடா, திரு
மயமும் கலக்குதடா. கொடுக்க எதுவும் இல்லை, கொடுத்து முடிந்ததடா. கணக்கை முடித்து விட்டேன், ஒரு கடமை முடிந்ததடா.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று,
வாழ்வு நிலைக்கும்.
வாழ்வு நிலைக்கும் என்று.
நன்றி நன்றி நன்றி.
ஒரே ஒரு டவுட்டு, எங்களை எல்லாருமே திட்டுறாங்க.
ஆ, ஒரே ஒரு சந்தேகம்.
ஆ, கழுதை கெட்டா குட்டிச்சோறுன்னு சொல்றாங்க, அதுக்கு என்ன அர்த்தம்னு மட்டும் நீங்க சொல்லணும்.
ஆ. ஆமா, அது யாரும் கேட்க
லேடிஸ் கழுதையா ஜென்ஸ் கழுதையா? எங்களுக்கு தான், எங்களுக்கு எதுக்கு?
கழுதை கெட்டா குட்டிச்சவர்னு எதுக்குன்னா, கழுதைக்கு ஒரு நோய் வரும், அந்த தோல்ல அதிகமான அரிப்பு ஏற்படும். எங்க குட்டிச்சவர் இருக்குன்னு தேடி போய் அது உரசி அந்த நோயை அது போக்குறதுக்கு தான் கழுதை கெட்டா குட்டிச்சவர்.
உடம்பு கழுதை உடம்பு கெட்டா குடிச்சோறு.
ஆஹ், கழுதையினுடைய தோல் உடம்பு கெட்டா.
உடம்பு கெட்டா குடிச்சோறு.
ஆஹ்,
அங்க போய் தேய்க்கணும்.
பழமொழி எவ்வளவோ நிறைய இருக்கு. இது அற்புதமான ஒரு கேள்வியை கேட்டதுக்கு உங்களுக்கு நன்றி சொல்றேன். என்ன உண்மைதான். ஏன்னா கழுதை கதை நிறைய இருக்கு.
அந்த கழுத கதை இருக்குல்ல,
அந்த கழுதை
ஆமா இருக்கு, சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க
அப்படி நிறைய என்னால முடிஞ்ச வரைக்கும் சொல்றேன். நேரம் கடந்து போயிட்டே இருக்கு. அதனால நல்ல விஷயம். ஏன்னா கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனைன்னு ஒரு பழமொழி இருக்கு. கழு தைக்க தெரியும் கற்பூர வாசனை. கழுன்னா கோரை, அதுல பாய் தைக்கிறான். பாய் தைக்கும் போது கற்பூர வாசனை தெரியுமா மூக்குக்கு. அப்படி கற்பூர வாசனை அதுல வர்றதுதான் பாய் தைக்கணும்னு ஏன் சொன்னாங்கன்னா, அந்த கோரைப்பாயில படுத்தோம்னா பாய்ச்ச, பூரா, தேடு, பள்ளி இதெல்லாம் வராது. விஷ சத்துக்கள் வராம தடுக்கிற தன்மை உடையது இந்த கோரப்பாய். நம்ம அதெல்லாம் விட்டுட்டு நாகரிகம்னு சீனாவிலிருந்து பிளாஸ்டிக் பாய் வாங்கி போட்டு படுக்கிறோம்.
அது ரொம்ப கெடுதல். அதனால நல்ல நல்ல பழமையான விஷயங்களை பாதுகாப்போம். சோழியன் குடும்பி சும்மா ஆடுமான, சும்மா ஆடுமான்னு. சோழியன் குடும்பி சும்மா ஆடுமா இல்ல சும்மாடு ஆகுமா? குடுமி எவ்வளவு நீளம் இருந்தாலும் சுத்தி வச்சு சும்மா ஆக்க முடியாது இல்ல. அதுக்காகத்தான் அந்த பழமொழி. இது மாதிரி நிறைய இருக்கு. ஆயிரம் பேரை கொண்டவன் அற வைத்தியம்னா ஆயிரம் பேரை கொன்றவர்கள் அற வைத்தியம். அதுபோல ஆயிரம் பொய்யை சொல்லி கல்யாணம் பண்ணா பொய் சொன்னா பொண்ணு கொடுப்பாங்களா? ஒரு தரத்துக்கு நாலு தரம், நாலு தரத்துக்கு அஞ்சு தரம், அப்படி பத்து தரம் ஆயிரம் தரமாவது சொல்லுங்கப்பா. மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளை நல்ல குடும்பம், ஆயிரம் முறை போய் சொல்லியாவது அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லுவோம்.
போய் சொல்லியாவது
இது மாதிரி பழமொழிகள் எல்லாம் மருவி இருக்கு. அத்தனை பழமொழிக்கு அர்த்தம் உண்டு. எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவை என்பது தொல்காப்பியம். எல்லாத்துக்கும் அர்த்தம் இருக்கு. தெரியாம கூட நமக்கு இருக்கலாம், ஆனா தெரிஞ்சுக்கணும். அதனால தெரியணும். கல்வி ஒன்றுதான் சிறந்தது. நீங்க நாட்டுல ஊருக்கு ஊருக்கு எல்லாரும் சமைச்சு சாப்பிடலாம்.
சாமி, அந்த தத்துவ பாடல ஒன்று பாடுங்க. கர்ணன் பாடல்.
பழைய கதைங்க, கர்ணன் படம் பெயர். சரி சரி.
முருகன்
அப்ப என்ன ஆச்சு? விலங்குகள்லாம் பாருங்க, நம்ம ஆளு சுற்றுலா போறோம்னு போய் அங்கங்க பார்த்து யானை, புலி, ரொம்ப சின்ன விலங்குகள், அதாவது கொடூரம் இல்லாத விலங்கு, குரங்கு, இதுக்கெல்லாம் வாழைப்பழம் கடலாம் கொடுக்குறோமா, கொடுத்து கொடுத்து வச்சுட்டா அது என்னைக்குடா வருவாங்கன்னு இப்ப பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு வந்து உட்காந்துருச்சு.
ஆ சரி.
இது வேட்டையாடி கிடைக்கிறத சாப்பிட்றதே இல்லாம போச்சு. அது மாதிரி சிங்கம் என்ன ஒண்ணு, காட்டுக்கே ராசா சிங்கம் இல்லையா?
ஆமா.
அந்த சிங்கம் என்ன பண்ணிருக்கு, நம்ம என்னத்தை இனிமே வேட்டையாடி சாப்பிட்டோம் அப்படின்னு அதுக்கு ஒரு அடி ஒரு எடுபடி ஒரு ஆள் வச்சிருந்துச்சு.
சரி.
நரி.
சரி.
நரியை கூப்பிட்டு சிங்கம் சொல்லுது, எனக்கு பசிக்குது, சாப்பாட்டுக்கு ஏற்பாடு பண்ணுனுச்சு.
ஆ. ம்.
ஆஹா, தலைவருக்கு பசிக்குதாம்ல, நம்ம ஏதாவது கொண்டாந்து கொடுக்கணுமே, ஒண்ணும் கிடைக்கல, நம்மளை தலைவர் போட்டு தள்ளிடுவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கழுதை காடு நரி என்ன பண்ணுச்சு, காடு பூரா அலைஞ்சது, ஒண்ணும் சிக்கல.
ம். சரி. ஆ. சரி.
கடைசியா ஒரு கழுதை சிக்கிருச்சு.
ஆ.
கழுதை சிக்கினா எப்படி போய் கூப்பிடுறது?
எப்படி?
தலைவருக்கு பசிக்குதான், அவனை கூட்டிட்டு வரட்டுனா சாப்பிடுறதுன்னா வருமா கழுதை?
ஒரே வந்து வந்து ஓடி போயிடுவோம்.
ஓடி ஓடி போயிடும். இப்ப நரி தந்திரமா கழுதைகிட்ட போய் பேசுது, என்ன கழுதையாரே நல்லா இருக்கீங்களா?
ஆ.
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? ரொம்ப நலம். இன்னைக்கு என்னமோ தெரியல, பொழுது விடிஞ்சது உங்களுக்கு தான் யோகம்னு நினைச்சா நரி.
ஆ. ஆ.
கழுதை கேட்குது, எனக்கு யோகமா? என்ன பாரு யோகம் வரும்னு என் படத்தை பிடிச்சி எல்லாரும் மாட்டியிருந்தாங்க, இப்ப எனக்கே யோகமா?
ஆ. அதானே.
என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னு கழுதை கேட்க நரி சொல்லுது, ஒண்ணும் இல்லை, நம்ம தலைவர் இருக்காங்கல்ல சிங்கம், ஆமா ரொம்ப காலமா அவரே தலைவரா இருந்துட்டாராம், இப்ப புதுசா யாராவது தலைவரா வச்சுட்டு தலைவர் பதவியில இருந்து அவர் விலகலாம்னு நினைக்கிறாராம்.
ஆ. ம்.
சரி, அதுக்கு என்னப்ப அப்ப யார தலைவரா வைக்கலாம்னு ஒரு இருபத்தி நாலு மணி நேரமா யோசிச்சிருக்கிறாரு.
ம்.
பாருங்க, உங்க பேர் அவருக்கு ஞாபகத்துக்கு வந்துருச்சு, அதனால தலைவர் பதவியை உங்களுக்கு கொடுக்கலாம்னு என்னை விட்டு கூட்டிட்டு வர சொன்னாருன்னு சொல்ல கழுதை நம்பிருச்சு.
ஆஹா. ஆ.
ஏன்னா தலைவர் பதவி இல்ல, நேரா கழுதையை கூட்டிட்டு நரி வருது, சிங்கம் பசியோட இருக்கு, எட்டி பிடிச்சி அடிக்கலாம்னு பாஞ்சது, கழுதை பயந்து ஓட ஆரம்பிச்சு காது ரெண்டு அத்துக்கிடுச்சு.
ஆ. ஆமாம் ஆமாம். கழுதைக்கு.
காது கழுதைக்கு காது இல்லாம ஓடுது, பின்னாலே நரி ஓடி போய் என்ன கழுதையார பொசுக்குன்னு ஒடியாது என்ன எதிர்பார்க்க, அட போப்பா நீ என்னமோ பதவி கொடுப்பாங்கன்னு அவன் காதை பிடிச்சி அக்கிறேன், நான் வரலேன்னு.
ஆ.
இது எதுக்கு காதை எடுத்தாரு தெரியுமா? அவசரப்படலாமா? நீங்க தலைவர் ஆயிட்டீங்கன்னா தலைவருக்கு தலையில கிரீடம் வைப்பாங்கல்ல, கிரீடம் வச்சா காது இருந்தா இழந்துடா இடிக்கும், அதனாலதான் கொஞ்சம் சௌரியமா இருக்கட்டும்னு காதை எடுத்தாருன்னு சொல்ல.
ஓஹோ. ஆ.
கழுதை நம்பிருச்சு. ஏன்னா தலைவர் பதவி இல்ல.
ஆ சரி சரி.
ஆமா சரி வா, ரெண்டாவது தரமும் வந்து வருது. இப்ப சிங்கம் ஏற்கனவே பசியோடு இருந்து மறுதரமும் தாகம் குடிக்கலாம்னு. ஆனாலும் கழுதை பயந்து திரும்ப ஓட ஆரம்பிச்சிச்சு. வாழை அத்திருச்சு.
ஆ
வால் இல்லாம ஓடுது கழுதை, பின்னாலே நரி ஓடுது.
ஆ
என்ன கழுதை சொல்லி பேச்சு கேட்காத கழுதை ஓயாம முடியாது இருக்க, எனக்கு வேலை இல்லாம ஓடிட்டே இருக்கு.
ஆ ஆ
அட பாப்பா, முதல்ல காதை பிடிச்சாத்தேன், இப்ப வாழை பிடிச்சாத்தேன், நான் இது வரல இருக்கிறது உயிர் ஒண்ணுதான் விட முடியுமான்னு. இங்க வா, எதுக்கு காதை எடுத்தாருன்னு சொன்னா அது மாதிரி வாழை ஏன் எடுத்தாரு?
ஆ ஏன்
நீ தலைவர் ஆயிடுச்சுன்னா உன்னை சிம்மாசனத்துல உட்கார வைப்பாங்க.
வாழு
சிம்மாசனத்துல உட்கார வச்சா வாழை இடைஞ்சலா இருக்கும். அப்படி இடைஞ்சலா இல்லாம நீ சௌரியமா உட்காரணும்னா வாழை எடுக்கணும்.
அதனால சரி.
அதனாலதான் தலைவர் வாழை எடுத்தாருன்னு சொல்ல கழுதை நம்பிடுச்சு.
ஆ நம்பி ம்
தலைவர் பதவி பின்னாலே வந்துச்சு. ரெண்டு தடவை ஏமாத்த சிங்கம் விட்டு வைக்குமா? ஒரே அடி கழுதை செத்தே போச்சு. இப்போ ஒரு உத்தரவு போடுது நரிக்கு கழுதை சிங்கம் தூக்கிட்டு போ, தோலை உரிச்சு சுத்தம் பண்ணி ஈரல் தாம்பரங்க எல்லாத்தையும் தனித்தனியா ஒதுக்கி தலை நாக்கு மூக்கு அந்த மூளை எல்லாம் கொண்டுட்டு வான்னு சொல்லிச்சு.
இது சிங்கம் போட்டாரு. ஆ
அதே மாதிரி நரி கழுதையை தூக்கிட்டு போய் உரிச்சு எல்லாத்தையும் எடுத்து பக்குவமா வச்சுட்டு நரிக்கு இருந்த மூளை எல்லாத்தையும் நரி தின்னுட்டு பாக்கி எல்லாத்தையும் கொண்டு வந்து சிங்கத்துக்கிட்ட வச்சிருச்சு.
சரி. ஆ
சிங்கம் பாக்குறேன், ஈரல் தாம்பரங்க குடல் கறி தலை நாக்கு எங்கடா மூளையை காணோம் அப்படின்னு பதறி போச்சு சிங்கம்.
ஆ சரி.
நரி நக்கலா சிரிச்சிச்சு.
எப்படி?
ஏன்டா சிரிக்கிறான்னு கேட்குது சிங்கம்.
ஆ ஆ ம்
என்ன தலைவர் மூளை இருந்திருந்தா கழுத மூணு தடவை ஏன் பேச்ச கேட்டு வாங்கிட்ட வந்து சாகுமான்னு.
அப்புறம் மூளையில
மூளை இருந்திருந்தா கழுதை ஏன் பேச்ச கேட்டு வாங்கிட்ட வந்து சாகுமா? என்ன தலைவரை மூளை இருக்கான்னு கேட்குறீங்க. பாத்தீங்க எப்படி சமாளிச்சு வைக்கிறா? ஆனா உண்மையிலேயே கழுதைக்கு மூளை இருந்துச்சு, தின்னது நரி. ஆனா சிங்கத்துக்கிட்ட எப்படி தாக்க அப்படிதான் நரி தந்திரம். இப்ப என்ன கதைன்னா, எழுபத்தி ஏழு ஆண்டு முடிஞ்சு எழுபத்தி ரெண்டாவது எழுபத்தி எட்டாவது சுதந்திரம் கொண்டாட போறோம். ஆகஸ்ட் வரப்போகுது, இப்ப கொண்டாட போறோம். ஆனா எழுபத்தெட்டு ஆண்டு காலமா நமக்குள்ளேயே பல பேர் நரித்தந்திர வேலை பார்த்து நம்மளை எல்லாம் மூளை இல்லாத கழுதையாக்கி பல பேரை வேற விதமா ஆக்கி விட்டாங்களே. இதுக்கு என்ன செய்யுது? பல பேருக்கு அரியாசனம் கிடைச்சது எல்லாம் இந்த அரியாசனத்தினால. நான் என்னத்தை சொல்ல, நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க சொல்லுங்க.
மாணிக்கம் மாணிக்கம்
மாணிக்க மன்னார் அவர்கள் ரூபாய் ஐம்பது வழங்கி இருக்கிறார்கள்.
மதுரை கோயில் பூசாரி மணி அவர்கள்
மதுரை வீரன் கோவில் பூசாரி மணி அண்ணார் அவர்கள்
ஜோதி சவுண்ட் சர்வீஸ்.
சோதி ஒளி ஒளி நிலையத்தார்கள் அவர்களுக்கு ரூபாய் நூறு வழங்கி இருக்கிறார்கள். நன்றி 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 நன்றி. சிறப்பு சிறப்பு. இப்படி நிறைய எண்ணற்ற விஷயங்கள் இருக்கு. அத்தனை சிரிப்போம், சிரித்து வாழ்வோம். ஆனாலும் கொஞ்சம் சிந்திச்சு நம்ம தான் உலகத்துக்கே அறிவும் வீரமும் சொன்ன தமிழ் சமூகம். அந்த வகையிலே இந்த இடத்தில் பார்த்தால் தந்தன்னானா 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 தந்தன்னானா
தனானா தனானா தனானா.
புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு பஞ்சம் மட்டும் என்று மாறவில்லை. இந்த பாரதத்தில் போட்டு வீரமில்லை. ஒரு கட்சி உண்டு, சாதிக்கோரு சங்கம் உண்டு, இது சொல்ல மட்டும் இங்கு யாரும் இல்லை. தன்னை நிம்மதியா வாழ ஒரு நாளும் இல்லை.
ஆடா இல்ல வெறும் காடா, இதை கேட்க யாரும் இல்லை போடா.
தந்தானா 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 தானா.
மரத்தை எட்டிருக்க உயர்ந்த மாளிகை யாருங்க கட்டி வைத்து கொடுத்தது?
உயர்ந்த மாளிகை யாருக்கு கட்டி இங்கு கொடுத்தது?
ஊருக்கு பாடுபட்ட இளைஞர் கூட்டமோ வீடின்றி வாசல் என்று தவிக்குது. எத்தனை காலம் இப்படி போகும் என்றொரு கேள்வி நாளை வரும். உள்ளவை எல்லாம் யாருக்கு சொந்தம் என்றிங்கு மாறும் வேலை வரும். ஆயிரங்கள் கூடட்டும், ஆனந்தமாக பாடட்டும், நாளே காலம் நம்மோடு நிச்சயம் என்று போராடு. வானகமும் வையகமும் என்றென்று எங்கள் நாடு. ஒன்றை உண்டு நஞ்சை உண்டு,
வரும் கங்கை
பஞ்சம் மட்டும் எங்களுக்கு மாறவில்லை. நம்ம பாரதத்தில் சொத்து வீரமில்லை. அதுக்கு பாதை என்று யாரு சொன்னது? தானாக பாதை வந்து நடக்குது.
அதுக்கு பாலம் இங்கு யாரு போட்டது? தானாக பாலம் வந்து நடக்குது.
காட்டுக்கு பாட்டு சொல்லி யாரு தந்தது? தானாக பாட்டு ஒன்று படிக்குது. எண்ணிய யாவும் கைகளில் சேரும், நம்பிக்கை வேண்டும் கண்ணுக்குள்ளே. போலே பொன்னொழி வேண்டும் கண்ணுக்குள்ளே. சேரு கண்ணு வீசாதா, வேலைய வந்து தீண்டாதா, சங்கீதத்தை மாயாதா, காவிரியோடு சேராதா, பாடுபடும் ஏழைகளே கூடாதா.
நஞ்சை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு. பஞ்சமட்டு வீட்டனுக்கு மாறவில்லை.
பஞ்சம் மட்டும்
எங்க பாரதத்தில் சோத்து சண்டை தீரவில்லை.
பாரதத்தில் இதுக்கு ஒரு கட்சி உண்டு, சாதிக்கு ஒரு சங்கம் உண்டு, நீதி சொல்ல மட்டும் இங்கு நாதி இல்லை. ஒரு நிம்மதியா வாழ ஒரு நாடும் இல்லை. இது நாடா இல்ல வெறும் காடா,
இதை கேட்க யாரும் இல்லை போடா.
நாடா இல்ல வெறும் காடா.
இதை கேட்க யாரும் இல்லை போடா.
தந்த நானா தந்த நானா தந்த
தந்தனானா.
தந்த நானா தந்த நானா தந்த நானா தந்த நானா. நன்றி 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 நன்றி. எதிர்ப்பு என்று சொன்னால் அதற்கு எதிர்ப்பு தேவை. ஏற்ற பாவை செய்கிறார்களா? கலா சேவை என்று பற்றப்பட்டு கவனிப்போம். நாராயண நமக. ஆலோலம் சோ. அற்புதமான கானம். பிறக்கின்ற புலோக மக்களுக்கு நல்லதொரு ஞானம். ஆலோலம் சோ. அறம்பாடி கொண்டிருக்கின்றார் வள்ளி.
முருகப்பெருமானுக்காக. குறிஞ்சி நிலம், மலை மலை சார்ந்த இடம், கந்தப்பெருமான் குடிகொண்டிருக்கின்றார். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிபவர்க்கு மேவ வாராதே வினை. பிரம்மன் படைத்த தலையெழுத்தை மாற்றும் வல்லமை முருகப்பெருமானுக்கு மட்டும். அது திருச்செந்தூர் முருகனுக்கு உண்டா? அருணகிரியார் பாடுகிறாரு. உம் அவ்வளவு அற்புதமாக. நீங்க பாருங்க, நாடு தமிழ்நாடு, நாமெல்லாம் தமிழர்கள். தமிழ்நாட்டுல தமிழோட நிலைமை யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்றார் எட்டயபுரத்து முண்டாசி கவிஞன் மீசை கவிஞன் பாரதி. யாது ஊரை யாவரும் கேள்வி தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்றார் கணியன் பூங்குன்றனார். எந்த ஊரு? சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் உள்ள மகிவாளன்பட்டி. அந்த சின்ன கிராமத்தில் பிறந்த புறநானூற்று புலவன் பாடிய வாசகம் தான் யாதும் ஊரே யாவரும் கேள்வி தீதும் நன்றும் பிறர்தர வாரா. எங்க இருக்கு? ஐக்கிய நாடுகளின் ஒன்றியமான ஐநா சபையில் இருக்கு.
கேட்ட பாட்டுக்கு பதிலே வரல.
பாடிட்டேன் அந்த உள்ளத்தின்.